Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு முறை நான் கேள்வி கேட்டதுக்கு நீ வேறு மாதிரி பதில் சொன்ன, இப்போ நான் கேள்வி கேட்டால் அதுக்கு நீ வேறு மாதிரி பதில் சொல்கிற. இதில் எது உண்மை எது பொய்ன்றதை நான் எப்படி தான் தம்பி நம்புறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மாமி, இத்தனை நாள் சொன்னது விளையாட்டுக்கு ஏதோ ஒரு வகையில் விளையாட்டாக நினச்சி நான் பண்ணேன். ஆனால் இது சொல்கிறது எல்லாமே உண்மைதான். காவேரி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நான் ஒத்துக்கிறேன், நான் லவ் பண்ணது வெண்ணிலாவை தான். ஆனால் காவேரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நான் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ காவேரி இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் சாரதா ஆண்டி கூட என் மேலே கோபத்தில் இருக்காங்க. அது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்? நான் உங்களை கூட பிறந்த அக்காவை தான் பார்க்குறேன். காவேரி இப்போ என்னுடைய குழந்தைய அவள் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா. இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்கும் கூட தெரியாது. ஏன் இன்னைக்கு தான் எனக்கே தெரியும். இது எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நானும் காவேரியும் சேர்ந்து சந்தோஷமா வாழ போகிறோம். இது எல்லாமே உங்களோட பிளெஸிங்கால நடக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்ட மாமி, என்னை வேற நீ உன் அக்கன் வேற சொல்லிட்ட, அதனாலேயே கண்டிப்பாக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்போ மாமி விஜய்க்கு துணையாக இருக்காங்க. இப்போ மாமி என்ன உதவி பண்ணி நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்க்க போகிறாங்க. இதனால சாரதாவுக்கும் விஜய்க்கும் என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுது, இதை விஜய் எப்படி சமாளிக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.